என்று அறிஞர் என்ன சொல்கிறார் தெரியுமா நான் சாவி மதுகபை சார்ந்தவன் ஆனாலும் நான் தொழுகையில் குணு தோதுவதில்லை காரணம் என்ன தெரியுமா இமாம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸ் ஆதாரபூர்வமானதாக வந்தால் அதுதான் என்னுடைய மதுகபு என்று சொன்னார்கள் அல்லவா சுபகில் குணு தோடுவதற்கு சரியான ஹதீஸ் வரவில்லை எனவே நான் சாவி மதுகபு காரணாக இருந்தாலும் நான் சுபகில் குணு தோத மாட்டேன் என்று சொன்னார்கள் ஒரு நபித்தோழர் வாப்பாட்ட கேட்கிறார் சல்லை து ரசூலுல்லாஹி சல்ல வாப்பாட்ட கேட்கிறார் யார் ரசூல் வாப்பாவே ரசூலாவுடைய காலத்திலே அந்த குணு திருந்தி சாப்பிடு சொல்கிறார் சல்லை து ஹல் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலி வசல்லம்

பாருங்க பள்ளியில பிதே செய்றானு என்ன குனு தோதுறான் அதனால நாங்க இந்த பள்ளிக்கு வர மாட்டோம் பள்ளியில பிதே செய்யறாங்க நாங்க சொல்றோம் நீங்க பலடவான நீங்க புகாரிய படிக்கிறீங்களா புகாரி எடுத்து தொழுகை இத பாடத்தை பாருங்க சுபகில குனு தோதினு இருக்கிறதா இல்லையான்னு பாருங்க புகாரியில் இருக்குது அனசரல் அல்லாஹத்தாலா நான் அவங்கள்ட்ட மாணவர் கேட்கிறாரு அல் கணத்தர சூலல்லாஹ் செல்லல்லா

பிறகு நீண்ட நேரம் இல்ல லேசான குனு தோதினாங்க இருக்குது இருக்குது அமெரிக்காக்கு போயிருந்த நேரம் ஒரு வந்து வதம் பண்ணினாரு சில கேள்விகள் உங்கள்ட்ட கேட்கணும் பதில் சொல்லாம பயம் பண்றீங்க ராஜா உங்களோட வாதாட வரல அவ்வளவு தூரம் இல்ல நீங்க அப்ப கேள்வாங்க இப்படி இருக்கு வாசிக்கிறோம் சரியா வாசிக்க சொல்றேன் சரியா வாச கிடைக்கும் இவர் எங்கெங்கயோ போன் பண்ணிக்கிறார் அப்படியும் இல்லை எங்களை கூட்டிக்கிற நிர்வாகிகளுக்கே நிர்வாகிகளுக்கே சந்தை இவ்வளோ புகாரியில வாரன்ட்டாரே சொல்லாரு இல்லையே நான் காட்டவே மாட்டேன் உனக்கு நீயே தெரியு காட்ட மாட்டேன் தெரி வாரத்துக்கு முந்தினால் சரியில்லை ட்ரஸ்டியை கூட்டிட்டு போனேன் லைப்ரரி ஒண்ணு இங்கிலீஷ் புகாரிய பக்கத்தில் அரபிக்கு இந்த ஹதீஸ் சும்மா காட்டக்கூட அவனுக்கு இதுக்கு பிறகு சுப தொழுகையில குணு தோதுவேன் லெட்டர் ஒன்று எடுத்து காட்டுங்க சும்மையும் கொடுக்கணும் இத்தினா நம்பர்ல ஹதீஸ் இருக்குது கடிதம் ஒன்று எழுதி வாங்கி கொண்டு கொடுக்கணும் புகாரியில இருக்குது அதுக்கு மேல் என்ன புகாரியில் இருக்குது